இந்த தண்டம் எப்படிடா இந்த பக்கம் வந்தது அப்படி போயிடுச்சு மைண்ட். சாமி எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட் அப்படின்னு. என்ன சந்தேகம்னு சொன்னி, என்ன சந்தேகம்? ஐயப்பனோட தண்டம் வந்து போன மாசம் நம்ம நட சாத்தும் போது இந்த பக்கம் இருந்தது, இப்ப இந்த பக்கம் வந்திருக்கேன்னு கேட்டேன். அவரே பார்க்கல. ஓ அப்படியா அப்படின்ட்டாரு. அவர் ரொம்ப சர்வசாதாரணமா எடுத்துனார் அவர். சரி, நீ எத்தனை வாட்டி சபரிமலைக்கு வந்திருக்கேன்னு கேட்டேன். நான் சொன்னேன், நமக்கு எல்லாம் தெரியுமே சபரிமலையில அந்த திமிரு. என்ன சாமி சொல்லுங்க, எனக்கு நான் என்ன ஒரு நூறு நூறு நூத்தி இருபது வாட்டி வந்திருப்பேன் சபரிமலைக்கு அப்படின்னு சொல்றேன். அதுக்கு அடுத்த பதில் அவர்கிட்ட இருந்து, நூத்தி இருபது வாட்டி இல்ல, நீ ஒரு லட்சம் வாட்டி சபரிமலைக்கு வந்தாலும் வேஸ்ட் அப்படின்னா. பொக்கில இருக்க மாதிரி இருந்தார். என்ன சாமி சொல்றீங்க அப்படின்னா, இவ்வளவு நூத்தி இருபது வாட்டி மலைக்கு வந்திருக்கேன்னு சொல்ற, ஐயப்பன் சபரிமலையில உயிரோடு இருக்கானே உனக்கு தெரியலையே அப்படின்னா. ஆஹ் ஏன்னா ஒரு மூணு மணி நேரம் கச்சேரியில ஒரு மூணு நிமிஷம் பாட்டுக்கு ஒன்னால அசையாம உட்கார முடியல. அப்ப ஐயப்பன் ஒரு மாசம் உட்காந்து தவம் பண்றான், அவன் இடம் மாத்திக்க மாட்டான் கேட்டார் சார். உடம்பெல்லாம் ஆடி போச்சு சார். எனக்கு இன்னைக்கு அந்த அதை கண் கலங்கி போயிடும் சார் இன்னைக்கு அந்த சம்பவ சம்பவத்தை பத்தி.